Ethirneechal சீரியலில் இன்று குணசேகரன் டீம் போட்ட கேவலமான திட்டமும் கடைசியில அறிவுக்கரசி கையும் களவுமா மாட்டிக்கிட்டதும் தான் எபிசோட். தோத்து ஓடி ஒளிஞ்ச விரக்தியில குணசேகரன் புலம்பிட்டு இருந்தாரு. ஜனனி கடைய காலி பண்ண கரிகாலன் ஒரு ஐடியா கொடுத்தான். சாப்பாட்டுல கரப்பாம்பூச்சி போட்டா கடை பேர் கெட்டுடும்னு சொன்னது அவங்க புத்தி எவ்வளோ மட்டம்னு காட்டுச்சு. இத கதிர் போன்ல அறிவுக்கரசிக்கு பாஸ் பண்ணான். இங்க ஒரு யூடியூப் பிரபலம் வந்து காசு கொடுத்தா கடைய புகழ்ந்து வீடியோ போடுறேன்னு சொன்னப்ப ஜனனி செருப்பால அடிக்காத குறையா விரட்டி விட்டா. என் உழைப்பு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, பொய் சொல்ல தேவையில்லைன்னு அவ சொன்னது மாசு. விசாலாட்சி அம்மா சமையல் செய்யும்போது பழைய நினைவுகள்ல மூழ்கினாங்க. நான் வச்ச கறிக்குழம்பு ருசியை பார்த்துதான் உங்க மாமா என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாருன்னு அவங்க சொன்னப்போ நந்தினி ஆச்சரியப்பட்டா. சரியான நேரம் பார்த்து முல்லையும் அறிவுக்கரசியும் கிச்சனுக்குள்ள நுழைஞ்சாங்க. விசாலாட்சி அம்மா சத்தம் கேட்டு வெளியே போன கேப்ல அறிவுக்கரசி கையில கரப்பாம்பூச்சியோட பிரியாணி அண்டா கிட்ட போனா. திடீர்னு ஜனனி அங்க என்ட்ரி கொடுத்தா. வெளியே காவல் காத்துட்டு இருந்த முல்லை பதற்றத்துல உளர ஜனனிக்கு சந்தேகம் வந்து உள்ள ஓடினா. அங்கே அறிவுக்கரசி பிரியாணி பாத்திரத்தை திறக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தா. சரியா பிரியாணில பூச்சிய போட போன நேரத்துல ஜனனி அறிவுக்கரசிய கையுங்களவுமா புடிச்சிட்டா. இப்போ என்ன பதில் சொல்ல போறாங்க? குணசேகரன் மானம் மொத்தமா கப்பல் ஏற போகுது.